ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியாவும் கௌதமும் அடுத்து எங்கே போகிறது தெரியாமல் தெரு தெருவாக ரோடு ரோடாக திரிஞ்சிட்டு இருக்காங்க. அது எதுக்காகனா வீடு கிடைக்குமா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாடகைக்கு எங்கேயாச்சும் வீடு கிடைச்சா போதுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகாத இடம் இல்லை, போகாத தெருவில், போகாத சந்தில் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டாங்க. ஆனால் எங்கேயுமே அட்வான்ஸ் கொடுக்காம வீடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த நிலைமையில எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இவர் பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்காரு. எங்கே போகிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்காரு. காலையிலேருந்து சோறு தண்ணி கூட கிடையாது. அங்கே கோவிலில் இருக்கிற ஜானகிக்கும் ரேவதிக்கும் அங்கே அன்னதானம் இறச்சி போட்டாங்கன்னா அங்கே கூட சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா இப்போதைக்கு வேறு வழி இல்லை இல்லையா, அதனால் அதனால் கோவில் அன்னதானத்தெல்லாம் நான் கேவலம்னு சொல்ல வரல. இந்த சாப்பாடை கூட வாங்கி சாப்பிட முடியாத நான் வாங்க முடியாததுனால தான் கோவிலில் இருக்கிற சாப்பாடை வாங்கி சாப்பிட்றாங்க. அதுக்காக சொல்ல வந்தேனே தவிர வேறு எதுவும் இல்லைங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் அடுத்து ஒரு சந்துக்குள்ளே போகிறாங்க. அதாவது ஏற்கனவே ஒரு டைம் அங்கே அவங்க பர்ஸு வந்து தொலைஞ்சு போச்சு இல்லையா, அந்த தெருவுக்கு போகிறாங்க. மறுபடியும் அந்த பொண்ணு ஒருத்தங்க அன்றைக்கி வந்தாங்க இல்லையா, அவங்க அதே ரோட்டில் வந்துட்டுருக்காங்க. கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் இன்றைக்கி அன் அவங்க தான் அன்னதானம் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க கோவிலில் பார்த்துட்டு அந்த வழியாக மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டுருக்கிறப்ப கௌதமி இலக்கியாவும் பார்க்குறாங்க. இவரை நம்ம அன்னைக்கே பார்த்தோமே, இந்த ஹேண்ட்ஸம் மேனை இங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்த உடனே அங்கே வண்டியை நிறுத்தி, எங்கே என்ன ஞாபகம் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கீங்களா அப்படிலாம் கேட்குறாங்க. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலையே, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன தெரியலையா, என்னங்க சொல்கிறீங்க, என்ன உங்களுக்கு தெரியலையா, நான் தான் அன்னைக்கு உங்கள் பர்ஸ் வந்து தொலைஞ்சு போச்சு இல்லை, அப்போ கீழே இருந்த பொருளெல்லாம் நான் தான் எடுத்து கொடுத்தேன், என்ன மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஓஹோ நீங்களா, அன்னைக்கு ஏதோ ஒரு டென்ஷன்ல இருந்தால் அதனால மறந்துட்டுங்க, சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னதும், இல்லை உங்களை அன்னைக்கே பார்த்தேன், உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், ஆனால் நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டீங்க, ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அதான் இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். யார் உங்கள் தங்கச்சியானதும், இல்லைங்க என்னோடய ஒய்ஃப்னதும் அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு அந்த பொம்பளைக்கு. ஐயோ என்னடா இது அவங்க ஒய்ஃபா, அச்சோ இவங்க ஒய்ஃப் முன்னாடி இவங்களை பார்த்து நான் பேசணும், இவங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்ல வந்தானே, ஒரு வேளை சொல்லியிருந்தா அசிங்கமாக போயிருக்கும், கடவுளே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு தலையை அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க எனக்கு புரியல, சரி எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குது நாங்கள் கிளம்பணும். என்னங்க எப்போ பார்த்தாலும் முக்கியமான வேலை இருக்குது முக்கியமான வேலை இருக்குன்னு கிளம்புறீங்களே தவிர ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு அவர் எப்போவுமே அப்படிதாங்க, சரிங்க நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு. எதுக்காக போயிட்டுருக்கீங்க, ஏதாச்சும் முக்கியமான வேலையை நானும் வரட்டுமா அப்படின்னு. அதுவா நாங்கள் வீடு ஒன்று தேடிட்டுருக்கோம், நாங்களும் நேற்றுக்கு தேடுறோம், எந்த ஒரு வீடும் கிடைக்கவும் இல்லை, எங்களுக்கு இப்போ எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஒரு வாழ்வாதாரமே இல்லாத மாதிரி நாங்கள் ரோடு ரோடாக சுற்றிட்டு இருக்கோம், காலையிலேருந்து பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னதும், நீங்கள் எதுக்காக ஃபீல் பண்ணுறீங்க, நான் உங்களுக்கு வேலை கொடுக்குறேன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க, நான் வந்து இவ்வளோ நல்ல ஒரு கௌதம் என்டர்பிரைசஸ் அப்படின்ற கம்பெனி நடத்திட்டு இருந்தேன். கௌதம் என்டர்பிரைசஸா, ஐயோ அது எவ்வளோ பெரிய கம்பெனி ஆச்சுங்களே, அதை நீங்கள் வேலை பார்த்தீங்களா அப்படின்னதும், இல்லைங்க அந்த கௌதமி நான் தான் அப்படின்னதும், என்னது நீங்களா, அடப்பாவுமே இவ்வளோ நல்ல கம்பெனி விட்டு ஏங்க வந்தீங்கன்னதும், அதுவா ஒரு சின்ன பிரச்சனையில் என் தம்பி வந்து அந்த சொத்து பற்றி எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கிட்டான், அது மூலியமாக இப்போ அவங்க என் வீட்டை விட்டும் துரத்திட்டான், என்கிட்ட ஒரு ஐம்பது பைசா பேங்க் பேலன்ஸ் கூட இப்போ கிடையாது. அந்த நிலைமையில தான் நாங்கள் ரோட்டில் இருக்கோம். அதனால் எங்களுக்கு எங்கே போகிறதுன்னு வழி தெரியல அப்படின்னு. நீங்கள் எதுக்கும் கவலையே படாதீங்க, நான் இருக்கேன், நான் உங்களுக்கு பணம் இப்போதைக்கு கொடுத்து உதவுறேன், நீங்கள் எங்கேயாச்சும் வீடு எடுத்து தங்குங்க, இது என்னோடய விசிட்டிங் கார்டு, நாளைக்கு காலையில் வந்து என் ஆஃபீஸில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் இவ்வளோ பெரிய கம்பெனியை ரன் பண்ணிட்டு இவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கீங்க நீங்கள், கண்டிப்பாக எங்கள் கம்பெனி வந்து உங்களால் பெரிய ப்ராஃபிட் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்பிக்கையாக இருந்தீங்கன்னா காலை கண்டிப்பாக எங்கள் கம்பெனிக்கு வந்து என்னை மீட் பண்ணுங்கள், எங்கள் எம்டி கிட்ட சொல்லி நான் உங்களை வேலையில் ஜாயின் பண்ணி விட்றேன் அப்படின்னு. ரொம்ப thanks madam, ஆனால் என்னோடய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அங்கே இருக்கே அப்படின்னு. சர்டிஃபிகேட்ஸ் என்னங்க சர்டிஃபிகேட்ஸ், கௌதம் அப்படின்னாலே போதாதுங்களா, உங்களுக்கு மேலே என்னங்க தேவை, ஏதோ மேஜரான சர்டிஃபிகேட்ஸை மட்டும் கொண்டு வாங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்ல சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஆனாலும் நம்ம இலக்கியாவை பார்த்தா நான் வந்த பொம்பளைக்கு ஒரே ஒரு டென்ஷன், ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து கௌதம் மேலே ஆசைப்பட்டோம், ஆனால் கௌதம் நமக்கு கிடைக்கப்பட்டார் போலியே. ஏன்னா கௌதம் இப்போதைக்கு இலக்கியாவோட ம கௌதம் வந்து இலக்கியாவோட ஹஸ்பண்டாக இருக்கார், நம்மளால் அவர் அடைய முடியாது, ஆனாலும் ஒரு ஃப்ரெண்டாவாச்சும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க மனசு அதை ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா கௌதம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அந்த பிடிச்சிருக்குன்ற வார்த்தை வந்து ஃப்ரெண்டாக இருக்கலாம், லவ்வராக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் அவங்க இப்போதைக்கு கௌதமை சேர்த்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கே போனதுமே கௌதம் சார், கௌதம் சார் நீங்களா நீங்களா எங்கள் க இதோட எங்கள் கம்பெனியோட டைஅப் வச்சுக்க போகிறீங்களா, பார்ட்னர்ஷிப் வச்சுக்க போகிறீங்களா, ஐயோ உங்களை மாதிரி ஒரு ஆள் எங்கள் கம்பெனிக்கு வர்றது பெரிய விஷயமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அவர் இன் ரொம்பவே இன்ட்ரோ கொடுத்து பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துக்கு அங்கே வந்து அவங்க எம்டி இருந்துக்கிட்டு, ஏய் போய் உட்காருங்க, இவர் நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ண வந்திருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஷாக்கு. என்ன சொல்கிறீங்க, இவர் எவ்வளோ பெரிய ஆள், இவர் நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ண வந்திருக்காரா, என்ன இது இது ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே குழம்பி போய் நிற்க, அதுக்கப்புறம் தான் இதை பற்றின தேவையில்லாத விஷயம்லாம் உங்களுக்கு தேவையில்லை, அவர் இப்போதைக்கு நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ணி நம்ம கம்பெனிக்கு பெரிய லாபத்தை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அதை மட்டும் நம்ம லாபத்தை எடுத்துக்குமே, எதுக்கு அவரோட நெகட்டிவ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்ல, அதுக்கப்புறம் வேலையில் ஜாயின் பண்ணி அவங்க கம்பெனியை ஒரே மாதத்தில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுறாரு நம்மளுடைய கௌதம். அதனால் அவங்களுடைய கம்பெனியோட பேர் வந்து உலகம் முழுக்க ரீச் ஆகுது. ஏன்னா ஏற்கனவே கௌதமுக்கு பிஸ்னஸில் எல்லாமே அத்துப்படி எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிருக்காரு இல்லையா. அதனால் இது எல்லாத்தையும் சப்பா மேட்டர் சால்ட் வரன்னு தூக்கி போட்டு போயிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.